கோவை துடியலூரை அடுத்துள்ள பன்னீர்மடை அருள்மிகு கிருஷ்ணசாமி உலகளந்த பெருமாள் மற்றும் செல்வ விநாயகர் திருக்கோவில் முதலாம் ஆண்டு கலச பூஜைகள், அலங்கார பூஜைகள், அபிஷேக பூஜைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை துடியலூரை அடுத்துள்ள பன்னீர்மடையில் பழமை வாய்ந்த அருள்மிகு கிருஷ்ணசாமி உலகளந்த பெருமாள் மற்றும் செல்வ விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த ஆண்டு வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஒரு வருடம் நிறைவடைந்ததை ஒட்டி முதலாம் ஆண்டு கலச பூஜைகள், அலங்கார பூஜைகள், அபிஷேக பூஜைகள், சிறப்பு பூஜைகள் கோவிலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் செயல் அலுவலர் வனிதா முன்னிலை வகித்தார். இந்த பூஜைகளில் பன்னீர்மடை ஊராட்சி, கணுவாய் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணசாமி திருக்கோவில் இறை வழிபாடு மன்ற தலைவர் செல்வராஜ், தர்மகர்த்தா அனந்த நாராயணன், செயலாளர் பி டி மோகன்ராஜ், துணைத் தலைவர்கள் சண்முகம், ஜெயச்சந்திரன், துணைச் செயலாளர்கள் டி பி ராஜேந்திரன், காளியப்பன், குப்புராஜ் மற்றும் நிர்வாகிகள் விஸ்வநாதன், வேலுமணி, ராமசாமி, வெங்கடேஷ், ஜீவானந்தம், கொய்யா மரத்தோட்டம் மணி, ஜெயக்குமார், குப்புராஜ், விஜயகுமார், சுந்தர்ராஜ், பாலசுப்ரமணியம், டாக்டர் சம்பத், சூர்யா வெள்ளிங்கிரி, கார்த்திகேயன், இளங்கோ, தங்கவேல், பொன்னுசாமி, பி டி கோபால்சாமி, கிருஷ்ணமூர்த்தி, கோவிந்தராஜ், மோகன்ராஜ், பெரியதோட்டம் ராஜேந்திரன் உட்பட பலர் செய்திருந்தனர்.